உங்களை நாங்க தான் கலாய்க்கணும், நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க அப்படின்னாங்க
அப்புறம் எதுக்கு ஐடி
அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு அவங்களுக்கு கிண்டல் பண்ணணும்னே தோண மாட்டேது. ஏன்னா இப்படி இருக்காங்களே, அவங்கள என்ன பேச முடியும்? பாவம், அவங்களுக்கு உதவி தேவை,
ஐபிஎஸ் அதிகாரி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவங்களுக்கு நல்ல மருத்துவரை அணுகுவது நல்லது. அண்ணா யூனிவர்சிட்டியோட விசி யாரு, இது யாரு, சான்சலர் யாரு, அப்போ ஏன் வந்து கவர்னர் ஏன் இதை சரியாக கவனம் செலுத்தலாமா கேட்பாங்க. இதை அப்படிலாம் கேட்குறோமா? இல்லை இல்லை, ஏன் அதெல்லாம் கேட்கறல? ஏன்னா நடந்த ஒரு குற்றத்துக்கான அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிறதற்கான வேலையை மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி உடனடியாக 3 மணி நேரத்திலே எடுத்திருக்கிறது.
அந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட இன்றைய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு வினோதமான போராட்டமா
அது நாங்கெல்லாம்
இல்ல? இதை பார்த்து பாஜக தொண்டர் ஒருத்தர் வந்தனா இன்னைக்கு அடிச்சு இப்ப
அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாரு.
எங்க அதுதான் நான் நினைச்சேன், நான் அப்பயே நினைச்சேன் என்ன இப்படி சொல்லி பாருங்க.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு. அவரு தன்னை தானே அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து
இதை தான் நாங்கெல்லாம் எங்களுக்கு இப்ப கூட எங்க பசங்க நிறைய பேர் இங்க பேசும்போது கேட்டாங்க, உங்களை நாங்க தான் கலாய்க்கணும், நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க அப்படின்னாங்க
அப்புறம் எதுக்கு ஐடி?
அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு அவங்களுக்கு கிண்டல் பண்ணணும்னே தோண மாட்டேது. ஏன்னா இப்படி இருக்காங்களே, அவங்கள என்ன பேச முடியும்? பாவம், அவங்களுக்கு உதவி தேவை, அவங்களுக்கு நல்ல மருத்துவரை அணுகுவது நல்லது.
ஐபிஎஸ் அதிகாரி. அதே மாதிரி இந்த பாலியல் வழக்கு விவகாரத்துல வந்து சிபிஐக்கு போகணும்னு சொல்லி இபிஎஸ் கேட்டிருக்காரு.
ஒரு குற்றம் நடந்து 3 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை பிடித்து அவர்களுக்கு தேவையான, அவர்களுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதையெல்லாம் நீங்களே பார்த்தீங்க, காட்சிகளை பார்த்தீர்கள். இன்னும் கடுமையான நல்ல நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இந்த விஷயத்துல வந்து பாருங்க, ஒரு கொடூரமான நிகழ்வு நடக்குது. ஒரு பெண் அதற்கு அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு குற்றத்தை அவங்க தைரியமா வந்து அவங்க சொல்றது, அது வந்து அந்த மாதிரி சொல்றதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கும், அதை பாராட்ட வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களது நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் இதுலேருந்து அரசியல் லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் எல்லாம் சிறுபுலத்தனமா ரொம்ப கொச்சையான அரசியல் நடக்கிறது. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்கது. இந்த மண்ணின் ஒரு மைந்தனாக சொல்கிறேன் நான், அரசியல்வாதியாகவோ ஒரு பொறுப்பாளராகவோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தின் ஒரு அங்கத்தினராகவோ நான் சொல்றேன், சாதாரண ஒரு தமிழ்நாட்டின் பிரஜையாக நான் சொல்றேன். இப்படிப்பட்ட நேரத்துல அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து நின்று அந்த பெண்ணுக்கு உறுதுணையாகவும், அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் இவன் மேல கடும் நடவடிக்கை எப்படி நடக்கும் அதை பத்தி பேசணுமே தவிர, எல்லாருக்கும் தெரியும் அங்க நாங்க அப்புறமா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட விசி யாரு, இது யாரு சான்சலர் யாரு, அப்போ ஏன் வந்து கவர்னர் ஏன் இதை சரியாக கவனம் செலுத்தலாமா கேட்பாங்க. இதை அப்படிலாம் கேட்குறோமா? இல்லை இல்லை, ஏன் அதெல்லாம் கேட்கறல? ஏன்னா நடந்த ஒரு குற்றத்துக்கான அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிறதற்கான வேலையை மாண்பு முதலமைச்சர்கள் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி உடனடியாக 3 மணி நேரத்திலே எடுத்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு வேணும், என்ன அவங்களுக்கு சரி செய்யணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து அந்த வகையில் நம்ம பார்க்கறத விட்டுட்டு இதில் எப்படி கொஞ்சம் சீப்பான ஒரு அரசியல் செய்யணும் என்பதையே எதிர்கட்சியினர் பார்ப்பது மிகுந்த வருந்தத்தக்க ஒரு விஷயம். இப்படிலாம் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும். அவங்களுக்கு என்ன பண்றது? அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் திராவிட நாயகன் அவர்களின் செயல்பாடுகளால் வரும் வெற்றிகள், வரும் மக்களிடையே அவர்களுக்கு கிடைக்கும் பெயர் தொடர்ந்து இவருக்கு உயர்ந்துகிட்டே போகிற திமுக கூட கொடி உயர்ந்துகிட்டே போதேன்ற வைத்தறிச்சலில் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஒரு கொஞ்சம் அற்பமான வேலைகளை எல்லாம் எதிரணியினர் செய்கிறார்கள். இதெல்லாம் அவர் தவிர்ப்பது அவர்களுக்கு கட்சிக்காரர்களே அவர் இதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி இப்பயும் வாயில வைத்து அவங்களே அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களாம் தவிர்ப்பது நல்லது.
அண்ணா, ஒரு சின்ன கேள்வி. உங்களை மாதிரி அமைச்சர்களை பொது இடத்துல போட்டோ எடுத்துக்கிறீங்க.
என்னை மாதிரி வேற எல்லா அமைச்சரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு குற்ற வழக்குல சிக்கிக்கல, அமைச்சர்கள் பேர் டேமேஜ், அதை எப்படி நம்ம ஃபில்டர்
புரியல எனக்கு.
இல்ல, நான் இப்போ பொது இடங்களுக்கு நிறைய இடங்களுக்கு போறீங்க வர்றீங்க, நிறைய பேர் உங்க கூட போட்டோ
ஆமா, எல்லாருமே எடுக்கும்.
செல்ஃபி
எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அது
எடுத்துக்கிறாங்க, போட்டோ
அது வந்து நாளைக்கு ஒரு ஆவணமா வந்து எடுத்துட்டு வந்து
நீங்க வந்து ஆராய்ஞ்சு இது அதுதான் சொல்றேன். அதை வந்து
அதை
காட்டும் போது அது.
நீங்க சார் நீங்க அது பொது வாழ்வுல இறங்கிட்ட பிறகு இது சாதாரணமா இந்த மாதிரி நடக்கும்.
காமிச்சு இப்போ அந்த அமைச்சர் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி.
1000 பேர்கிட்ட ஒரு ஒரு நாள் இருக்கிறோம். அதுல வந்து 999 பேர் வந்து ஆர்வமாக இந்த இயக்கத்து மேலும் நம்ம மேலும் பாசமாக இருக்கிறோம். ஒரு சிலர் யாரும் அந்த மாதிரி இருந்தால் அதை நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக இவ்வளோ பேரையும் நம்ம விட்டுற முடியுமா? அதுக்காக அவங்க கூட பயணிக்கிறோமா அதெல்லாம் இல்லைன்னு மக்கள் புரியும். இது இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் சும்மா அந்த ஒரு நாள் சோசியல் மீடியா சென்சேஷனுக்காக வரும். ஆனால் தமிழக மக்கள் மிகுந்த தெளிவுரிய மக்கள், எதையும் தீர ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசாங்கங்கள், திராவிட இயக்கங்கள் தமிழக மக்களின் அந்த எண்ண ஓட்டங்களை வளர்த்து இருக்கிறது. எனவே தான் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி அற்பமான வேலைகள் எல்லாம் விட்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலம் பேரை வாங்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் எதிரணியினர் செயல்பட வேண்டும். இல்லையா அட்லீஸ்ட் நாங்கள் திராவிட நாயகன் எங்களது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற பணிக்கு அவர்களும் துணை நின்று தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.